பாலக்காடு மெயின் ரோடு அகலப்படுத்தப்பட்டு போடப்பட்டு விபத்துகளை குறைச்சிருக்கிறோம். கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா ரோடும், Trichy road, Avinashi road, Palakkad main road, Pollachi road, Sathi road, Thondamuthur road, Siruvani road, Mettupalayam road, இதுதான் முக்கிய ரோடு. எல்லா ரோடும் அகலப்படுத்தப்பட்டு விபத்துகளை குறைச்சிருக்கிறோம். பாலம் பத்து கிலோமீட்டர் அவினாசி ரோடு பாலம், உக்கட பாலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மே மேட்டுப்பாளையம் ரோட்டில் நாலு பாலம், பொள்ளாச்சி ரோடு நாலு பாலம், திருச்சி ரோடு பாலம், எல்லா பாலங்களும் கட்டி முடிச்சு. இதெல்லாம் சென்னையில் தான் பல பாலங்கள் இருந்தது. ஸ்மார்ட் சிட்டியில் குறிச்சி குளம் போய் பாருங்க, குளம் குளம் பாருங்க. கலெக்டர் ஆஃபீஸ் புது பில்டிங் கட்டி கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆஃபீஸ் புது பில்டிங்கு, அரசு மருத்துவமனை ஜிஹெச்ல இருதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி கொடுத்து இன்னைக்கு சென்னை வரவங்க இங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இருபத்தஞ்சு கோடி கேன்சர் மிஷின் வாங்கி கொடுத்தோம். கேத் லேப்னு ஒரு மிஷின் ஆறு கோடி வாங்கி கொடுத்தோம். பிரஷர் வந்தால் உடனே மூணு மணி நேரத்துல சரி பண்ணிடலாம். இப்படி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறோம். கோயம்புத்தூருக்கு மட்டும் ஆறு காலேஜ் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எடப்பாடி கேட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸில் படிக்கிறாங்க, எந்த மாவட்டத்திலும் கிடையாது. ஆகவே நாங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம். எல்லா திட்டம் நாங்கள் தான் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே இன்றைக்கு மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்காங்க. மக்கள் வந்து ஒரு சாதாரண இந்த வீடு இருக்குது பாருங்க, இந்த ஆர்சி வீடு, இந்த மாதிரி ஒரு முந்நூறு சதுரம் நானூறு சதுரம் இருக்கிற வீட்டுக்காரன் கூட மாசம் மாதம் கட்டக்கூடிய கரண்ட் பில்லையும் சொத்து வரி கட்டுறது பார்த்தா திமுக ஓட்டு போட மாட்டாங்க. ஆகவே இன்னைக்கு யாருமே திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. இன்னைக்கு இந்த அஞ்சு வருஷம் நீ நான் இவ்வளவு சொல்றேன் இந்த மேடையில், நீ ஒரு மேடை போட்டு திமுக வந்து ஏதாவது கோவை மாவட்டத்தில் அஞ்சு வருஷம் ஏதாவது பண்ணுன்னு சொல்லி பார்ப்போம், எதுவுமே பண்ணல. ஆகவே ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சி கொடுத்துக்கிறோம், கோயம்புத்தூரை மாத்தி அமைச்சிருக்கிறோம். இந்த மக்களுக்கு தெரியும்.